தை மாத முதல் நாள் தான் உத்தராயண காலம் வந்து தொடங்கக்கூடிய நாள். தை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சப்தமி திதி என்று தான் வரக்கூடிய நாளை தான் நம்ம வருஷ வருஷம் ரத சப்தமியாக கொண்டாடிட்டு வரோம். இந்த ரத சப்தமி என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னமுமே தெரியாம இருந்துட்டு இருக்கு. தை கிருத்திகை மெயினா பார்த்தோம்னா கார்த்திகை பெண்களை வந்துட்டு நம்ம ஒரு புகழ்ந்து ஒரு அவங்களை கொண்டாடக்கூடிய தினமாக தான் வந்து இந்த தை கிருத்திகை அப்படிங்கிற நாள் வந்து நமக்கு அமைந்திருக்கு. தை கிருத்திகையில எதற்காக நம்ம வழிபாட்டை மேற்கொள்ளணும், இந்த தரிசனம் செஞ்சா எதற்காக நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இந்த தை கிருத்திகை மெயினா பார்த்தோம்னா செவ்வாயுடைய ராசியாக இரு ராசிகள், மேஷ ராசி, விருச்சிக ராசி.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ALP astrologer Monica Rajkamal அவர்களை தான் பார்க்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்போ வந்து ரத சப்தமி அப்படின்ட்டு ஒரு வழிபாடு இருக்கு மேம். ரத சப்தமி பத்தி அதனுடைய பலன்களும் அதனுடைய பயன்களும் சொல்ல முடியுமா?
கட்டாயம். இந்த தை மாத முதல் நாள் தான் உத்தராயண காலம் வந்து தொடங்கக்கூடிய நாள். உத்தராயணம் அப்படின்னு பார்த்தோம்னா 6 மாத பகல் காலம் வந்து நமக்கு வந்து ரொம்பவே விசேஷமான காலமும் கூட. ஆன்மீகத்துக்கு இது மிகவும் உகந்த டைம் பீரியட். ஸோ இதற்கு முன்னாடி 6 மாதங்கள் பார்த்தீங்கன்னா தட்சிணாயன காலமாக இருந்திருக்கும். 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயண காலம், இந்த 6 மாத பகல் காலம் அப்படிங்கிறது இந்த தை மாதம் முதல் நாள் அன்று துவங்குகிறது. அன்றைய தினம்தான் வந்து இந்த பித்ருக்களின் உலக கதவு அப்படிங்கிறது திறக்கப்படக்கூடிய நாளும் வந்து இந்த தை மாதம் முதல் நாள் தான். அதுல வந்து பார்த்தோம்னா இந்த தை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சப்தமி திதி என்று தான் வரக்கூடிய நாளை தான் நம்ம வருஷ வருஷம் ரத சப்தமியாக கொண்டாடிட்டு வரோம். ஸோ இந்த ரத சப்தமிக்கு வந்து நிறைய விசேஷங்கள், ஒரு வழிபாட்டு முறைகள் அதிகப்படியாகவே இருக்கு. முதல்ல யார் யாரெல்லாம் அதை வந்து செய்யணும், இந்த முதல்ல வந்து இந்த ரத சப்தமி என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னமுமே தெரியாம இருந்துட்டு இருக்கு. ரத சப்தமி அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தையே வட திசையை நோக்கி திருப்பக்கூடிய அன்றைய தினம்தான் வந்து ரத சப்தமியாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஸோ இந்த சூரிய பகவானை தான் நம்ம முதன் முதற் கடவுளா நம்ம வந்து அன்றைய தினம் நினைத்து வழிபாட்டை மேற்கொண்டு செய்யணும். ஸோ ரத சப்தமி அப்படின்னு பார்க்கும் பொழுது கட்டாயம் வீட்டுல நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டுக்கள் எதற்காக அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நோய் நொடியினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப வருஷமா மெடிசன் எடுத்துட்டு இருக்கிறவங்க, ஒரு சின்ன சின்ன உடல் ஒரு நோய்கள் எனக்கு வந்துகிட்டே இருக்கு, மருத்துவ செலவுகள் என் குழந்தைக்கு வந்து அடிக்கடி வந்துட்டு இருக்கு, ஸோ என்ன செய்யலாம் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே சரி நல்ல ஒரு ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரத சப்தமி திருநாள் அன்று முறையான ஒரு வழிபாட்டை துவங்குனீங்கன்னாவே போதும், நிச்சயமாக உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியாக வந்து ஏற்படுத்தும்.
Okay ma'am. Ma'am இப்போ வந்து ரத சப்தமி அப்படின்ற நாள் வந்து எதுக்காக கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ வந்து ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க கம்பல்சரி கொண்டாடலாம்னு சொல்லியிருக்கீங்க. ஆரோக்கிய குறைபாடுல இருந்து விடுபடுறதுக்கு எந்த மாதிரியான பூஜை முறைகள் வந்து நம்ம கையாளணும் மேம்?
ஸோ ஆண்களாக இருந்தால் வந்து எருக்க இலை வந்து 7 இலைகள் எடுத்துக்கோங்க.
அச்சதை எடுத்துக்கோங்க. அச்சதைனா வேற ஒண்ணும் இல்லை, பச்சரிசியில சிறிதளவு மஞ்சத்தூள் கலந்தீங்கன்னா அதுதான் அச்சதை. அடுத்தது பாத்தீங்கன்னா சிறிதளவு துளசி இலைகள். ஸோ அடுத்தது விபூதி. இது எல்லாத்தையும் வந்துட்டு புனிதமான ஒரு செம்பினால் ஆன ஒரு சொம்புல வந்து சுத்தமான தண்ணீர் ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து புனித தீர்த்தமா வச்சுக்கோங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா அந்த விபூதிக்கு பதிலா வந்து மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை வந்து நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம் அதே தீர்த்தத்துல. ஸோ இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு 7 எருக்க நிலை அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையில தான் வந்து நீங்க வந்து அந்த தீர்த்தத்தை ரெடி பண்ணணுமே தவிர, ஒரு வீட்டுல வந்து 2 பேர் இருக்காங்கன்னா 14 எருக்க இலை இந்த மாதிரி தான் வந்து நீங்க தீர்த்தத்தையே முதல்ல தயார் செய்யணும். ஸோ இந்த மாதிரி தயார் செய்த தீர்த்தத்தை வந்து உங்க வீட்டுல எங்க வந்து சூரிய பகவானுடைய ஒளி படுதோ அந்த இடத்துல அந்த தீர்த்தத்துடைய சொம்பை வச்சு நீங்க வணங்கிட்டு எதற்காக வந்து இந்த ஒரு ரத சப்தமினால நீங்க வணங்குறீங்க அப்படிங்கிறத முதல்ல அவர்கிட்ட முன்வைங்க. என்னுடைய நோய் நொடிகள், ஆரோக்கிய குறைபாடுகள் அத்தனையும் வந்து எனக்கு நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலை போட்டுட்டு நீங்க வந்து அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு போயிட்டு என்ன செய்றீங்கன்னா, அந்த எருக்க நிலை ஆளுக்கு 7 இலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு இலையை எடுத்து உங்களுடைய உச்சந்தலையிலையும், இன்னும் 2 இலைகளை எடுத்து உங்களுடைய 2 தோள் பட்டைகளையும், 2 இலைகளை எடுத்து உங்களுடைய கண் மேலையும் வந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரி வைத்துட்டு சூரிய பகவானே போற்றின்னு சொல்லிட்டு நீங்க நீராடிட்டு வந்து எங்க உங்க வீட்டுல சூரிய பகவானுடைய ஒளி இருக்கோ அந்த இடத்துல ரத கோலம் அப்படிங்கிறத போடணும். ரத கோலம்னா வேற ஒண்ணும் இல்ல, தேர் கோலம் தான். சோ தேர் கோலம் வந்து சூரிய பகவானுடைய ஒளி படுற இடத்துல வந்து மா கோலம் தான் வந்து போடணுமே தவிர வேற எந்த ஒரு ரெடிமேட் பவுடராலையும் நீங்க வந்து போடக்கூடாது. சுத்தமான ஒரு பச்சரிசி மா கோலம் நீங்க அந்த இடத்துல போட்டுட்டு உங்களால முடிந்த ஒரு நெய்வேத்தியத்தை அன்றைய தினம் கட்டாயம் வந்து செய்ய வேண்டும். சோ சர்க்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி அல்லது சுண்டலாக இருந்தாலும் சரி, மனதார ஒரு பிரார்த்தனை வைத்து விட்டு நீங்க நெய்வேத்தியத்தை வந்து அந்த இடத்துல அவருக்கு படைக்கலாம்.
Okay ma'am. Ma'am, இப்போ வந்துட்டு என்ன மாதிரி வந்து நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த நேரத்துல வந்துட்டு நம்ம ஏதாவது அந்த பொருட்கள் ஏதாவது தானம் பண்ணணுமா? ஏதாச்சும் பொருள் வந்து தானம் கொடுத்தா இந்த நோய் நிவர்த்தி ஆகும், அந்த நோய் நிவர்த்தி ஆகும், அந்த மாதிரி ஏதாவது தான பொருட்கள் இருக்கா மேம்?
ஸோ கட்டாயம் வந்து தானம் செய்ய வேண்டியது கட்டாயம் இன்றைய தினம் செஞ்சீங்கன்னா நோய் நொடியிலிருந்து நிவர்த்திகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்ன தானம் அப்படின்னா, முழு கோதுமையை வந்து நீங்க ஒரு பித்தளை தட்டுல வச்சு அந்த அகல் விளக்கு தீபம் வந்து ஏற்றி விட்டு சூரிய பகவானுக்கு 3 தடவை அதை காமிச்சு விட்டு அந்த தட்டுல இருக்கக்கூடிய முழு கோதுமையை வந்து நீங்க தானமாக யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ அந்த தானத்தை கொடுக்கும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலுமே இருந்து ஒரு விடுபெற முடியும்.
மேம், இப்போ வந்துட்டு ஏதோ ஓரளவுக்கு பிரச்சனை இருக்கு உடம்புல அப்படின்றவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்த பூஜை முறைப்பாடுகள்லாம் செய்யலாம். பட் சில பேரால வந்து எழுந்திருக்க முடியாது, உட்கார முடியாது, படுத்த படுக்கையாவே இருப்பாங்க. சில பேருக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும், நடக்கிறதே கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவங்களும் பூஜை செய்யணுமா, இல்ல அவங்களுக்கு பதிலா இன்னொருத்தர் வேண்டிட்டு கூட இந்த மாதிரி பூஜை பண்ணலாமா மேம்?
ஸோ ரத்த சொந்தம் யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தரால எழுந்திருச்சு ஒரு வழிபாடு கூட செய்ய முடியாத ஒரு நிலையில இருக்காங்கன்னா ரத்த சொந்தத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக அந்த வழிபாட்டை வந்து அவங்களுக்காக செய்யலாம்.
மேம், இப்போ வந்து தை கிருத்திகை எந்த அளவுக்கு தைப்பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு வந்துட்டு தை கிருத்திகைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதனுடைய சிறப்புகள் என்ன மேம்?
ஸோ இந்த தை கிருத்திகை மெயினா பார்த்தோம்னா கார்த்திகை பெண்களை வந்துட்டு நம்ம ஒரு புகழ்ந்து ஒரு அவங்கள கொண்டாடக்கூடிய தினமாக தான் வந்து இந்த தை கிருத்திகை அப்படிங்கிற நாள் வந்து நமக்கு அமைந்திருக்கு. பொதுவாவே முருகப்பெருமானுடைய வரலாற்று கதைகள்லயே வந்து ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த தீப்பொறி மூலமா வந்து முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வந்து அழிப்பதற்காக நமக்கு வந்து உருவெடுத்து அது ஒரு 6 குழந்தைகளா வந்து இருந்து, ஸோ அதுல இருந்து கார்த்திகை பெண்கள் அவங்கள 6 குழந்தைகளையும் எடுத்து வளர்த்து கொண்டு வந்தாங்க. ஸோ ஒரு நாள் வந்துட்டு பார்வதி தேவியானவள் அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக அணைக்கும் பொழுது ஆறுமுக முருகப்பெருமானாக நமக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. ஸோ இன்றைய நாள் தான் வந்துட்டு நமக்கு தை கிருத்திகையா வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட அந்த கார்த்திகை பெண்களை கொண்டாடுற விதமாக தான் இந்த நாள் நமக்கு இருந்து வந்துட்டு இருக்கு.
இப்போ வந்துட்டு தை கிருத்திகை வந்துட்டு எந்தெந்த ராசியினருக்கு வந்து உகந்ததா இருக்கு மேம்?
ஸோ இந்த தை கிருத்திகை மெயினா பார்த்தோம்னா செவ்வாயுடைய ராசியாக இரு ராசிகள், மேஷ ராசி, விருச்சிக ராசி, இந்த 2 ராசிக்காரர்களுக்குமே சரி அதிகப்படியான ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாகவே வந்து இந்த தை கிருத்திகையில எதற்காக நம்ம வழிபாட்டை மேற்கொள்ளணும், இந்த தரிசனம் செஞ்சா எதற்காக நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ முதல்ல பார்த்தோம்னா வந்து கார்த்திகை அப்படிங்கிற நட்சத்திரமே வந்து சூரியனுடைய நட்சத்திரம். ஸோ யார் யாரெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க அல்லது கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருந்துட்டு அடுத்த ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களாகட்டும், ஸோ இவங்க எல்லாருமே வந்து தாராளமா மெயினா இவங்க இந்த தை கிருத்திகை அன்று ஒரு வழிபாடு அன்றைய தினம் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமான தரிசனம் செஞ்சாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு கவர்மெண்ட் சார்ந்த உத்தியோகங்கள் கிடைக்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை.
மேம், இப்போ வந்துட்டு ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும், ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகள் இருக்கும். யார் யாரு எந்தெந்த பிரச்சனையில இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு தை கிருத்திகைக்கு வந்துட்டு வழிபாடு பண்ணலாம் மேம்?
ஸோ ஒருத்தருக்கு வந்து திருமண தடைகள் இருக்கவங்களாகட்டும், அடுத்தது பார்த்தோம்னா வந்து குழந்தையின்மை பிரச்சனை. ஸோ மெயினாவே வந்துட்டு இந்த தமிழ் மாதங்கள்ல வரக்கூடிய இந்த தை மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை மாதம் முதல் மாதமாக கருதப்பட்டது. ஸோ அதுக்கடுத்து 10வது மாதமாக இருக்கக்கூடியதுதான் இந்த தை மாதம் நமக்கு. ஸோ 10 மாதம் எப்படி குழந்தைய வந்து வயிற்றுல சுமந்து ஒரு தாய் பெற்றெடுக்கிறாளோ அதே போல இந்த 10வது மாதமா வரக்கூடிய இந்த தை மாதத்துல வந்து யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக அவங்களுடைய ஒரு எண்ணங்களை முன் வச்சு தரிசனம் மேற்கொள்றாங்களோ நிச்சயமா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கட்டாயம் உண்டு.
ஓகே மேம், இப்போ வந்து எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு வந்துட்டு தொழில் பிரச்சனை இருக்கு, தொழில் வளர்ச்சி அடையணும், எனக்கு வந்து புது தொழில் தொடங்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க வந்துட்டு எந்த மாதிரியான விளக்கு ஏற்றி அவங்க வந்துட்டு வழிபாடு செய்யலாம்?
கட்டாயம் வந்து இந்த முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னு பார்த்தோம்னா ஷட்கோண தீபம்.
ஸோ ஷட்கோண தீபம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் போட்டு அதற்கு மேல ஓம் சரவண பவான்னு எழுத்துக்கள் வந்து நீங்க எழுத வேண்டும். இது எல்லாமே வந்து எதுல எழுதணும்னா ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதுல வந்து பச்சரிசி மா கோலமிட்டு தான் வந்து நீங்க ஷட்கோண தீபம் வரைஞ்சு அதற்கு மேல ஒரு 6 மண் அகல் விளக்குல வந்து நெய் தீபம் போட்டு வழிபாட்டை மேற்கொண்டு செஞ்சீங்கன்னா நிச்சயமா நீங்க வைக்கக்கூடிய உங்களுடைய கோரிக்கைகள் அப்படிங்கிறது நிறைவேற்றப்படும்.
Okay ma'am. Ma'am, இப்போ வந்து பெரும்பாலும் மக்களுக்கு வந்துட்டு எனக்கு செல்வம் பெருகணும், எனக்கு வந்துட்டு நல்ல பேர் புகழ் வேணும், இப்படிதான் வந்துட்டு பெரும்பாலும் மக்கள் வந்து இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இதன் மூலியமா ஏதாவது ஒரு பயன் இருக்குமா மேம்?
செல்வம் பெருகணும் அப்படிங்கிறவங்க ஒரு கண்ணாடி கிண்ணத்துல வந்து மொச்சை பயிறு வந்து எடுத்துக்கோங்க. அதுல 4 ஏலக்காய், கொஞ்சம் சிறிதளவு வந்து பச்சை கற்பூரம், இதை வந்து அந்த கண்ணாடி பவுல்ல வந்து வச்சு அன்றைய தினம் அந்த தை கிருத்திகை அன்று அன்றைய தினம் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி அதை வைத்து கற்பூர தீப தூபாரதனை எல்லாம் காமிச்சிட்டு வாரம் வாரம் ஒரு 6 செவ்வாய்க்கிழமை இதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்கன்னாவே போதும். அவங்க வாழ்க்கையில வந்து செல்வ ரீதியா ஏதாவது பிரச்சனைகள், பணக்காசு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நிச்சயமாக அதுல இருந்து அவங்க நிச்சயமா வெளிவர முடியும்.
மேம், இப்போ வந்துட்டு மிடில் கிளாஸ் மக்கள் எல்லாருக்குமே வந்துட்டு என்ன ரொம்ப ஆசைன்னா, எனக்கு வந்து சொந்தமா ஒரு வீடு கட்டணும், இல்ல சொந்தமா ஒரு வீடு வாங்கணும். இது வந்து கொஞ்ச நாட்கள்லயே வந்து அதுக்கான வேலைகள் கை கூடணும் அப்படின்னா எந்த மாதிரியான பூஜை முறைகள் அவங்களுக்கு உதவியா இருக்கும் மேம் முருகரை பொறுத்த வரைக்கும்?
இந்த தை கிருத்திகை நாள்ல ஒரு சிலர் பாத்தீங்கன்னா சொந்த வீடே இன்னும் அமையல, என்னுடைய கனவு எப்போ நிஜமாகும், இந்த மாதிரி நிறைய ஒரு கேள்விகளோட இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ சொந்த வீடு கனவு சம்பந்தப்பட்ட நிலைகள் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா கட்டாயம் இந்த தை கிருத்திகை தினத்தன்று வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு ஒரு 11 செங்கல் வாங்கி தானம் கொடுத்துட்டு 6 தீபம், 6 நெய் விளக்கு, அகல் விளக்கு தீபம் வந்து நீங்க ஏற்றி விட்டு வந்தீங்கன்னாவே போதும். உங்களுடைய இந்த சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது அடுத்த தை கிருத்திகைக்குள்ள நிறைவேறத்துக்கு துவங்கிவிடும்.
Okay ma'am. Ma'am, இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ஒரு விஷயமும் பார்த்துட்டோம். முக்கியமா வந்துட்டு மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா வந்துட்டு மாணவர்களுக்கு ஏதாவது சொல்லுங்க.
கட்டாயம் வந்து சொல்றேன். கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். இன்றைய தினம் வந்து யார் ஒருத்தங்க பித்தளை தட்டுல முழு கோதுமை வந்து பரப்பி அதற்கு நடுவுல 2 மண் அகல் விளக்கினால தீபம் ஏத்தி முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்றீங்களோ கட்டாயம் வந்து அந்த சூரிய பகவானுடைய அருளும் கிடைக்கும். அடுத்தபடி முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைத்து மாணவர்கள் வந்து அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் அவங்களுக்கு அதிகப்படியாக ஒரு உதவிகரமாக இருக்கும்.
மேம், இப்போ வந்துட்டு நிறைய வந்துட்டு வேல்மாறல் பூஜை, வேல்மாறல் பூஜை அப்படின்ட்டு எல்லாருமே சொல்றாங்க. எல்லாரும் அதை நம்பவும் செய்யறாங்க. நிறைய மிராக்கல்ஸ் நடக்கவும் செய்யுது. இப்போ வந்து வேல்மாறல் பூஜை வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து முக்கியமானது, அதுக்கான பலன்கள் என்ன மேம்?
ஸோ வேல்மாறல் மட்டும் இல்ல, நமக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில எவ்வளோ பேருக்கு எவ்வளோ துன்பங்கள் இருக்கு. அதுல வந்து ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா தொழில்ல முன்னேற்றம் இல்ல. சோ அடுத்தடுத்து ஒரு உயர்வு நிலையை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் வேல்மாறல் தாராளமாக படிக்கலாம். முருகப்பெருமானும் வேலும் வேறு இல்லை, ஒரே தான். சோ ரெண்டுமே வந்து ஒன்றே தான். ஒரு சிலருடைய வீட்டுல திருவுருவ படம் இல்லாம வேல் மட்டும் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. சோ வேல் வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருந்தா வேல்மாறல் பதிகத்தை வந்து நீங்க படிச்சுட்டு வாரம் ஒரு முறையாவது இதை தொடர்ந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது அகலும். அடுத்து நோய் நொடியினால ஒரு கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. சோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சண்முக கவசம் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். யார் ஒருத்தங்க வாரம் 2 முறை செவ்வாய்க்கிழமையும் சரி வியாழக்கிழமையும் சரி இந்த சண்முக கவசத்தை பாராயணம் செய்யறாங்களோ கட்டாயம் அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறது நீங்க துவங்கிவிடும்.
Okay ma'am. Ma'am, இப்போ வந்து சட்டம் ரீதியா பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, இல்ல எதிரிகள் ரீதியா பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, அந்த பிரச்சனையில இருந்து வெளிவர எந்த மாதிரியான பூஜைகளை கையாளலாம் மேம்?
ஸோ கோர்ட் கேஸ் ரிலேட்டட்ல நமக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு, வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஆலயங்களுக்கே போகலாம். இதற்காக வந்து அறுபடை வீடு கோயிலுக்கே போகணுன்ற அவசியம் கிடையாது. எங்க இருந்து நீங்க முருகா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஓடோடி வரக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். ஸோ வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு போயிட்டு 6 தீபங்கள் வந்து வெற்றிலை மேல் வைத்து நீங்க ஏற்றி விட்டு 21 முறை மூலவரை வந்து சுற்றி வர வேண்டும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது வழங்கப்படும்.
மேம், இது வரைக்கும் வந்துட்டு உங்க கூட நாங்க இந்த உரையாடல் வச்சதுல வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து வழிபாடுன்றது முக்கியம், எது எதுக்கெல்லாம் வந்து நல்லது, எந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களும் சரி, எந்த மாதிரியான ஒரு சில கோல்ஸ் வச்சிருக்கவங்களும் சரி, இந்த இந்த வழிபாடு பண்ணா சரியா இருக்கும்னு சொல்லிட்டு நல்ல தெளிவான பதில் கொடுத்திருக்கீங்க மேம். ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.